அறிவுடை பெரியீர், பெஞ்சமின் பீறி கிழிக்கும் ஓநாய் என்கிறது பைபிள். ஆதியாகமம் 49:27. அதாவது மரணப்படுக்கையிலே கிடந்த யாக்கோபு பெஞ்சமின் குலத்தினருக்கு சொன்ன எச்சரிக்கையாகும். பெஞ்சமின் பேரையே கொண்டிருக்கின்ற இன்றைய இஸ்ராயேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இது அப்படியே பொருந்துகின்றது அன்றோ? காசா அழிந்து வருகின்றது, இவரோ எள்ளளவும் இரக்கம் என்று சொல்லுகின்றார். எங்களை காயப்படுத்துவோரை நாங்களும் காயப்படுத்துவோம் என்று மார்தட்டுகின்றார். இது எப்படி இருக்கின்றது எனில், பைபிளிலே லாமக் என்பவன் உரைத்தது போல, என்னை ஒருவன் ஒரு தடவை காயப்படுத்தினால் அவனை 70 முறை காயப்படுத்துவேன் என்கின்றான். ஆதியாகமம் 4:23 முதல் 24 வரை. இன்னும் பச்சையாக சொல்லப்போனால் ஷேக்ஸ்பியர் மேக்பத் நாடகத்திலே வருகிற லேடி மேக்பத் உரைத்தது போல, I would have plucked my nipples from his boneless gums and dashed his brains out. அங்கம் 1, காட்சி 7, வரிகள் 49 முதல் 59 வரை. அதாவது என் மார்பகங்களிலே பால் குடித்துக் கொண்டிருக்கின்ற பச்சிளம் குழந்தையை கூட நான் வெடுக்கென்று பிடுங்கி சுவற்றோடு வைத்து அடித்து கொன்று விடுவேன் என்கின்றாளே, அதுபோல பெஞ்சமின் நெதன்யாகுவே பழி வாங்குவதிலும் வரம்பு வேண்டாமோ? மோசே கூட வரம்பு வைத்தாரே, யாத்திராகமம் 21:24. நீரோ எதிரிகளை பரிபூரணமாக காலி பண்ணி விடுவேன் என்கிறீரே. எத்தனை நாளைக்கு இந்த ஆணவம்? பல பேர் கண்பட்டால் பாம்பும் சாகுமாம். என்றாவது ஒரு நாள் எதிரியின் துணைபலம் பெருகி பல நாடுகள் உம்மை வளைத்துக் கொண்டால் என்ன செய்வீர்? பைபிளிலே கூட பாலஸ்தீனியரை பரிபூரணமாக அழித்துவிடச் சொல்லவில்லையே கடவுள். கானான் நாட்டிலே ஒரு யூதகுலம் குடியேறிய போது அங்கிருந்து வெளியேற முடியாது திணறுகின்ற பாலஸ்தீனியரை விட்டு வைக்கத்தான் சொன்னார் கடவுள். யோசுவா 10:1, நீதிபதிகள் 1:21, 27, 28, 29, 30, 31, 32, 33, யோசுவா 13:13, இணைச்சட்டம் 10:19, 32:7, லேவியர் 10:19, 34. அப்படி பார்த்தால் பாலஸ்தீனியரும் தங்களுக்கென்று ஒரு சுதந்திர நாட்டை அமைத்து கொண்டு வாழ வழிவிட வேண்டுமென்றோ? இல்லையெனில் விளைவது சாபக்கேடுதானே. இயேசுவே சொன்னார், வாள் எடுப்பவன் வாளால் மடிவான். மத்தேயு 26:52.